ஆமா, நீங்க தான் குழந்தையா?
நான் தானே குழந்தை. ஆனா அந்த வாங்க போங்கன்ற சமாச்சாரம் வேண்டாமுங்க.
ஓகே, வேற எப்படி கூப்பிடலாம்?
சும்மா குழந்தைன்னு குரல் கொடுத்தா போருமுங்க. இங்க அடிக்கிற காத்து தானே 10 பட்டியல் வீசுது. நான் எங்க இருந்தாலும் என்ற காதுல விழுந்துருங்க. மந்திரவாதி மாதிரி சும்மா பையன் வந்து நிற்பனுங்க.
பரவாயில்லையே, தமாஷா பேசுறீங்க.
அது கரெக்டுங்க.
ம்,
நம்மள இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. ஊருக்கு புதுசுங்களா?
ஆமா,
அப்ப என்ற பேர் எப்படிங்க தெரியும்?
10 பட்டியிலும் வீசுற இதே காத்து தான் சிட்டிலையும் வீசுது, அதுதான் சொல்லுச்சு.
அப்படி போடுங்க, வாங்கி இடத்துல ஊத்துப்பிட்டீங்க. ஆமா, யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
நான் யார் வீட்டுக்கும் வரல, இந்த ஊர்ல கொஞ்ச நாள் தங்கி இந்த ஊரை பத்தி கதை எழுதலான்னு வந்திருக்கேன்.
கதை எழுத போறீங்களா?
ஆமா, நான் இந்த ஊர்ல தங்குறதுக்கு ஒரு வீடு வேணுமே, கிடைக்குமா?
அதுக்கு என்னங்க, வைத்தியர்கிட்ட சொன்னா வசதி பண்ணி கொடுத்துருவாரு.
வைத்தியர்?
ஊர்ல யாருக்காவது உடம்பு முடியாட்டி ஆஸ்பத்திரிக்கு 10 கல்லு தாண்டி குன்னத்தூர் பிரிவு தானங்க போனோம்.
ஆஹா,
பஸ் வரத்துக்குள்ள பாதி உசுறு போயிடுங்க. போய் சேரத்துக்குள்ள மீதி பாதியும் போயிடுங்க. ஊருக்குள்ள பாதி ஜனம் உசுரோட இருக்கிறதுக்கு காரணமே வைத்தியர் மந்திரிச்சு கொடுக்குற மருந்து தானுங்க.
ஓ, அப்போ அவரை பார்த்தா நான் தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாரா?
கண்டிப்பாங்க. ஆள் கருப்பு தானுங்க, ஆனா மனசு ரொம்ப தங்கமுங்க.
ஓம் ஆம் ரீம் குரோம் ஏகி பரமேஸ்வரி ஏகி பரமேஸ்வரி. டேய், இத ராத்திரி படுக்கும் போது சாப்பிடு.
ஏன் வைத்தியரியா, 7 வருஷமா நீங்க கொடுக்குற மருந்து தான் சாப்பிடுறானுங்க. ஆனா குழந்தை பிறக்கத்தான் வழியை காணுங்களே.
<laughs> டேய், விதைய விதைச்சுவிட்டு வெள்ளாம வரலன்னா விதைப்பு சரியில்லைன்னு அர்த்தம் இல்லடா. விதைச்ச நிலம் பக்குவமா இருக்குதான்னு பாக்கணும். இந்தா, இத உன்ற பொண்டாட்டிக்கு 3 நாளைக்கு கூட சரியா போயிடும். இவன் ஒரு சரியான கேணைய.
ஹலோ Hello doctor.
டாக்டரா?
ஆமா, வேப்பில ஸ்பெஷலிஸ்ட்.
ஏனுங்க, உங்க பேரு பட்டணத்து வரைக்கும் போயிருக்கும் போல இருக்குது.
ஏண்டா குழந்தை, அம்மணி யாருன்னு சொல்லவே இல்லையே.
நம்ம ஊர்ல தங்கி நம்மளை பத்தி கதை எழுத போறாங்களாம்.
கதை எழுத போகுதா? ஏன் கண்ணு, ஒரு வயசு பொண்ணை இப்படி தனியா அனுப்பி இருக்கிறாங்களே, உங்க அப்பன் ஆத்தாளுக்கு ஒரு பொறுப்பே இல்லையா?
அட என்ன அங்கிள், இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை மாதிரி நல்லவங்களா இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு வந்தேன்.
<laughs> ஆமா, உனக்கு இப்ப நான் என்ன பண்ணணும்?
இந்த ஊர்ல தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும்.
ஏனுங்க, புள்ளைய பார்த்தா அச்சுல பார்த்த மாதிரி நம்ம மல்லி மாதிரியே இருக்குது இல்லைங்க.
அதான் புள்ள நானும் யோசிக்கிறேன். வயசு புள்ள எங்க போய் தனியா தங்க வைக்கிறது?
ஏனுங்க, நம்ம பெரியாத்த வீட்டு பக்கத்துல பட்டாளத்துக்கார வீடு காலியா தானுங்க இருக்கு.
ஏய், என்ன பெரியாத்தா? பெரியாத்தாள பத்தி இந்த வீட்டுல பேசக்கூடாது எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். சரி சரி, அந்த பட்டாளத்தங்காரட்ட நான் சொன்னேன்னு சொல்லி சாய் வாங்கி அம்மனிட்ட கொடு.
இதானுங்க நீங்க தங்க போற வீடு.
ஆஹா, ம்,
நல்லா இருக்குதுங்களா? ஏய் கோழி, உங்க வீட்டுக்கு புதுசா ஒரு உரம்பரை வந்திருக்காங்க. டேய்.
யாரா அது? குழந்தையா?
ஆமா தோ,
அது யாரா பக்கத்துல புது பையன்?
ஓய்,
பையன் இல்லத்தா பொண்ணு.
பொண்ணா? இங்க எதுக்கு வந்திருக்கா? ஏதாவது சோழியா?
நம்ம ஊரை பத்தி கதை எழுத போறாங்களாம்.
கதை எழுத போறாளா? பொட்டச்சு பாக்குற பொழப்ப பாரு.
களி முத்தி போச்சு.
பார்த்து வாங்க, இடிச்சுக்க போறீங்க.
லொள்ளு பாட்டி. ஆமா, யார் இந்த பாட்டி?
நம்ம வைத்தியரை பார்த்தோம் இல்லைங்க, அவர் கூட பிறந்த அக்கா தானுங்க. பேரு பெரியாத்தான். சின்ன வயசுலயே சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணத்துல வைத்தியரவங்க சாதி விட்டு வேலைக்கு வச்சிட்டாருங்க. புருஷன் போனதுக்கு அப்புறமும் கூலிக்கு நெல்லு குத்தி வீராப்பா போய்ச்சிட்டு இருக்குதுங்க.
ம் ம்
சோத்துக்கு இல்லாடி செத்தாலும் சாவுங்க, ஆனா சாதிகாரன் வீட்டுக்கு மட்டும் நெல்லு குத்த போகாதுங்க. இந்த ஊர்லயே பெரியாத்தா முகத்தை பார்த்து பேசுற ஜனங்களை நானும் ஒருத்தனுங்க.
ம்
பழகிற வரைக்கும் பங்காளி மாதிரி இருங்க, ஆனா ஒட்டிக்கிச்சுன்னு வைங்க உசுரை கொடுக்கும்.
ம் ம் அழுத்தக்கார பாட்டிதான்.
நீங்க பக்கத்துல இருக்க போறீங்க, பார்த்து பழகுங்க.
Oh, lovely house Revathi, not bad.
என்ன ஓட்டி ஓட்டி பாக்குறீங்க?
ஆஹா. ம் ம்
வீடெல்லாம் பெருசா இருக்கேனா? துப்பாக்கி எடுத்து சண்டை கட்டி சம்பாதிச்ச காசுல கட்டின வீடுங்க.
ஆஹா.
அங்க பாருங்க, செவர்லாம் சிலையா வச்சிருக்காரு.
Wow, beautiful.
கூட்டி விடுங்களா?
இல்ல, பியூட்டிஃபுல்னா அழகா இருக்குன்னு அர்த்தம்.
டேய், சோழி குப்புற விழுந்தது என்ன சர்வதேச பிரச்சனையா? மூளை குழம்புற அளவுக்கு யோசிக்கிறேன்.
கவுண்டர, 10க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
4.75.
நாய்க்கு 4 காலு, அது என்ன முக்காலு? இதுல எங்கேயோ குழப்பம் இருக்கே. கவுண்டர, மனசு கொஞ்சம் தடப்படுத்தீங்க.
உன் மூஞ்சியை பார்த்தே ஒண்ணும் ஆகல, அப்புறம் என்ன மனசு திடப்படுத்திக்கிறது?
அதாவது 8ஆம் இடத்துல இருக்கிற புதன் தற்சமயம் 9ஆம் இடத்துக்கு போறான்.
எவன் எங்க போனா எனக்கு என்னடா?
இப்ப அந்த 8வது இடம் காலியா இருக்கு.
இருக்காதே, பட்டா போட்டிருப்பானுங்களே.
அந்த காலியான இடத்துல இந்த ஜாதகருக்கு தொல்லை தர்றதுக்குன்னே சனி வர்றான்.
ஏக்கா ஏக்கோ,
வந்துட்டானே. வர வர பிச்சைக்காரனுக்கு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த நாய்க்கு எதுவும் போடாம அடிச்சு துரத்துடி.
ஆறு வந்திருக்கிறா தம்பி மாயாவி.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே.
அழுவாதரா கண்ணு. யாருங்க என்ற தம்பி வந்திருக்கிறா, வந்து பாருங்க, சீக்கிரம் வாங்கண்ணா.
ஏய், நீ சொன்னபடி சனி வந்துருச்சு.
சனி மட்டும் தனியா வந்தா பரவாயில்ல கவுண்டர, ராகுவே சேர்த்துல கூட்டு வருது.
ராகு என்ன கேதுவும் கூட வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். நீ இப்படியே பின்வழியா போயிரு.
சரிங்க.
டேய் கண்ணு மாயாவி, ஏன்டா இப்படி துரும்ப இழைச்சு போயிட்ட?
அப்பன் செத்த துக்கம் தாங்க முடியலக்கா, அதனாலதான் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து போலான்னு வந்தேன்.
ஆமா, இவர் பெரிய ஐநா சபை மெம்பரு, உலகம் பூரா பிளைட்லயே சுத்தி களைச்சு போயிட்டாரு. அதனால ரெஸ்ட் எடுக்க இங்க வந்திருக்காரு. ஏண்டா நீ ஏன் ஒரு கருநாயி, ஒரு காவலுக்கு ஒரு சொறி நாயா?
மச்சான், நாக்கு அடக்கி வச்சு பேசுங்க. என்ன எது வேணாலும் சொல்லுங்க, இந்த டைசன்ங்கிற பரமசிவத்தை பத்தி பேசாதீங்க.
ஆடங்கொக்க மக்க, அதுல டைசன்ங்கிற பரமசிவம்.
அது ஒரு பெரிய சோக கதை மச்சான்.
உன் உடம்புக்கெல்லாம் சோகமே வரப்படாத.
வந்துருச்சே.
சரி சொல்லு.
எங்க பரம்பரையில யார் செத்தாலும் நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்குருவோம். இப்ப எங்க அப்பன் செத்து இந்த நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்கிட்டாரு. சட்டப்படி எங்க அப்பா சாகல. நாய் தான் எங்க அப்பா, எங்க அப்பா தான் நாய்.
அப்பா
அடச்சி போடி பொட்டநாய எட்டி உதச்சு.
எங்க அப்பனை ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
அவனை நான் என்ன பண்ண போறேன்? மனுஷன் நிழல் பட்டா தன்னால செத்து போயிடுறான்.
என்னங்க நீங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன்ற தம்பிய ஒரு வாய் சோறு உங்க போக சொல்றீங்க?
இவன் ஒரு வாய்க்கு 9 கிலோ திம்பானாடி, அரிசிக்கு நான் எங்க போவேன்? ஏண்டா மாப்பிள்ளை நாயி, இங்க எதுக்குடா வந்த?
கவலையெல்லாம் மறந்து இந்த ஊரை சுத்தி பார்க்கலான்னு வந்தேன்.
ஆஹா, இது பெரிய ஜப்பானு சிட்டி. 50 கிலோமீட்டர் சுற்றளவா சுத்தி பார்க்க வந்தியாக்கும். ஏண்டா 35 மீட்டர் நீ பார்த்தது இல்ல?
ஆஹா.
அப்படி திரும்பு, அதான் வடக்க.
ஆ.
இப்படி திரும்பு, இதான் மேக்க.
ஆ.
அப்படி திரும்பு, அதான் தெக்க.
ஆ.
அப்படி திரும்பு, அதான் கிழக்கு.
ஆ.
அப்படி ஓடி போயிரு.
மச்சான், வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி எட்டி வச்சுட்டீங்களா?
டேய், மகாலட்சுமி கேவலப்படுத்தாத.
தம்பி என்ன சொல்ற?
அப்பா சாகும்போது சொத்தை உனக்கு எனக்கு சரிபாதி எழுதி வச்சிட்டாரு. நான் ஒண்டி கெட்ட என்ன செய்ய போறேன்? சொத்தை உன் பேருக்கு எழுதி வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போலான்னு பார்த்தா
என்ன சொத்து பத்துங்கிறான்? இந்த பண்ணாட நாய்க்கு 10 நாளைக்கு சோத்தை போட்டா காலை சுத்திட்டே கிடக்கும். டேய் கண்ணா, அப்படி ஒரு ஓரமா உட்கார்ந்து ஒரு வாரத்தை சோத்துட்டு ஓடி போறியா?
ராசா நீ வாகண்ணே.
அதான் நடக்காதுடி, நீ மட்டும் உள்ள போ. இந்த நாய்க்கு அந்த நாய்க்கு வெளியில ஒரே தட்டுல சோத்த போட்டு வை. போ.
நீ வாகண்ணே.
வாங்க அப்பா.
வா ராசா.
அந்த காட்டெருமைக்கு பக்கத்துல படுக்கிறத விட இந்த மாட்டுக்கு பக்கத்துல படுக்கிறதே மேல்.
என்னங்க பண்றேன்? தூங்குறீங்க போல் இருக்கு.
இல்ல, படுக்கிறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் களை புடிங்கிட்டு அப்புறமா படுப்பேன். என்ன நினைப்புடா நீ கேக்குற? எதுக்குடா நீ வந்த?
உங்க மச்சான் மாயாவி ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க, அதான் பார்த்து விசாரிச்சு போலான்னு வந்தேன்.
விசாரிக்கிறதுக்கு நீ என்ன விசாரணை கமிஷனராடா?
பால்காரன், நான் என்ன உன்ன மாதிரி சொத்துக்காக மச்சான உட்கார வச்சு சோறு போறாள் நினைச்சியா?
டேய், யாரா பேசுறா அப்படி?
அதான் ஊரே பேசுறேன்.
ஊருக்குள்ள யாரா பேசுறா?
அட நானே பேசுறேனே.
டேய், உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
ஒன்றரை வாழை என்ற நாயே நக்காது, அப்புறம் நான் எப்படி குடிப்பேன்?
ஓடி போயிரு, கொச்சு மேல மிஸ் போட ஓடா.
இரு உன்னை வெளியிட்டு பேசிக்கிறேன்.
ஐயோ, முக்கால் சைஸ் முளைச்சதெல்லாம் இந்த மாதிரி பேசுதே, இனி முழுசா முளைச்சது என்ன மாதிரி பேசாது.